Hey guys, welcome to MrVishwaCarcare. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, நீங்க புது கார் எடுக்க போறீங்களா? வாழ்த்துக்கள்ங்க. அப்ப இந்த இடத்துல உங்களுக்கு மண்டே பிச்சுக்கிற அளவுக்கு ஒரு குழப்பம் இருக்கா? அதை நான் சரி பண்றேன். ஏன்னா இந்த குழப்பம் எனக்கு இருந்துச்சு. அப்ப செகண்ட் ஹேண்ட் கார் வாங்க போனா அதுக்கெல்லாம் கிடையாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கும் வாழ்த்துக்கள் தான். என்னை பொறுத்த வரைக்கும் செகண்ட் ஹேண்ட் காருக்கு நிறைய பேர் என்கிட்ட கேட்கறாங்க, ஏன் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன்றீங்க அப்படின்னு கேட்கறாங்க. அது பர்ஃபெக்டா பார்த்தணும், பார்த்து எடுத்து அது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான விஷயம். பட் கிடைக்க முடியாது, எடுக்க முடியாது அப்படின்றது கிடையாது, கண்டிப்பா கிடைக்கும். சரி, ஓகே, அந்த காருக்கும் வாழ்த்துக்கள் தான். நீங்க செகண்ட் ஹேண்ட் கார் எடுக்க போறீங்கனாலும் இந்த வீடியோ பக்காவா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு மிகப்பெரிய ஒரு ஐடியா அப்படின்றது கொடுக்கும். ஏன்னா உங்களை அடிக்கடி குழப்பி விட்டுருவாங்க. நீங்க யார்கிட்டயாவது போயிட்டு நான் புது கார் எடுக்க போறேன், அதுல வேற மேனுவல் காரா கியர் அதாவது ஆட்டோமேட்டிக் காரா அப்படின்னு கேக்குறாங்க. அப்படின்ன உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஏய் ஆட்டோமேட்டிக் போவாத, ஆட்டோமேட்டிக் போனீங்கன்னா வந்துட்டு வேற மாதிரி ஆயிடும், நீ மேனுவல் காருக்கு போ, அந்த லவ் ஃபீலிங்லாம் உனக்கு கிடைக்கும் அப்படிம்பாங்க. பட் என்னை பொறுத்தவரைக்கும் அந்த லவ் ஃபீலிங் அப்படின்றது கிடையாதுங்க. இதுல வந்துட்டு ஒரு சில நிறைகள் இருக்கு, குறைகள் இருக்கு. அதை தான் நான் பார்ப்பேன், டெக்னிக்கலா தான் பார்ப்பேன். பட் நமக்கு டிரைவிங், அந்த ஒரு லாங் டிரைவிங்கோ இல்லை நம்ம எங்க கார் எடுத்துட்டு போறோமோ எல்லாமே வந்துட்டு ஒரு லவ் டிரைவிங் தான் நான் சொல்லுவேன். கார் லவ்வர்களுக்கு கியர்ல தான் லவ் இருக்கு, ஆட்டோமேட்டிக்கில் கிடையாது அப்படின்றதெல்லாம் கிடையாது. எல்லாத்துலேயுமே லவ் அப்படின்றது இருக்கும். சரி, ரொம்ப கம்பேர் அப்படின்றது ரொம்ப சிம்பிளா நான் பண்ண போறேன். நான் முதல்ல வந்து எலபரேட்டா சொல்லிடுறேன். அதுக்கு அடுத்தது இந்த கம்பேரிசன் ரொம்ப சிம்பிளா சொல்றேன், அது உங்களுக்கு ஈஸியா இன்னும் வந்துட்டு புரியுங்க. முதல்ல நம்ம மேனுவல் கார்களுடைய நிறைகள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். மேனுவல் கார்களுடைய நிறைகள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, விலை வந்துட்டு கம்மிங்க. நீங்க ஆட்டோமேட்டிக்கை விட இதுல விலை அப்படின்றது கம்மி. ஆட்டோமேட்டிக்கோட ஒரு 50,000 1 லட்ச ரூபா வந்துட்டு கம்பல்சரி கம்மி, 1 லட்ச ரூபா கம்பல்சரி கம்மியா வரும். அப்புறம் Mileage அப்படின்றது பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். அப்புறம் உங்களுக்கு வந்துட்டு அந்த ரோடு கண்ட்ரோல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓகே, ரோடு கண்ட்ரோல் நமக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ஏன்னா கீர் அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணியோ இல்லை வந்துட்டு ஒரு சைடு போறதுக்குள்ள வந்துட்டு டக்குன்னு ஒரு தேர்ட் கியர் மாட்டி சர்ருன்னு போகிறது அந்த மாதிரிலாம் இருக்கும். பட் இதுலையும் இருக்கும், அதையும் நான் சொல்றேன் நான். அந்த மாதிரி இதுல இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த திருப்புறது, இந்த சுத்துற இடங்கள்லாம் நீங்க வண்டியை பார்க் பண்றதுக்கு வந்துட்டு இந்த இடத்துல நீங்க வந்து வண்டியை நிறுத்திக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதாவது வந்துட்டு ஹேண்ட் பிரேக் தூக்கிட்டு ஃபர்ஸ்ட் கியரை போட்டு அப்படியே வண்டி ஆஃப் பண்ணிட்டு நிறுத்திட்டோம்னா வண்டி வந்துட்டு மூவ் ஆகாது, அப்படியே தான் இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது இதுதான், பராமரிப்பு அப்படின்றது ரொம்ப கம்மி தாங்க. அதாவது ரொம்ப அதிக செலவு அப்படின்றதுக்குள்ள போகவே போகாது. இதுல பொறுத்த வரைக்கும் குறைகள் அப்படின்றது கொஞ்சம் கம்மியா தான் இருக்குது. அதாவது வந்துட்டு நம்ம இதை விட வந்து ஒரு பாயிண்ட் வந்து கம்மியா இருக்கு. சரி, ஓகே, இந்த மேனுவல் கார்ல குறைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க டெய்லியும் டிரைவிங் பண்றீங்க அப்படின்னா கம்பல்சரி வந்துட்டு இதுல அடிக்கடி வந்துட்டு கிளட்சை யூஸ் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப வந்துட்டு கடுப்பா இருக்கும். டெய்லி டிரைவிங்க்கு கொஞ்சம் கஷ்டம் தாங்க.
அதுக்கப்புறம் சிட்டில நீங்க ஓட்டுறீங்க அப்படின்னா ஒரு பரவலான ஒரு கருத்தே இருக்குது. என்ன சொல்றாங்கன்னா, இந்த மெக்கானிக் எல்லாருமே சிட்டில இருக்கக்கூடிய அதிகமா மேனுவல் கார் சிட்டில ஓடுது அப்படின்னா கிளட்ச் பிளேட் வந்துட்டு 2 வருஷத்துல இருந்து 3 வருஷத்துக்குள்ள மாத்திடுறாங்க. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா கிளட்ச் பிளேட் போயிடுது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இதுல முதியோர்கள் வந்துட்டு அப்புறம் பெண்கள், முதியோர்கள் பெண்கள் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது கொஞ்சம் சிரமமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சாரி, இது 3 தான், நான் வந்துட்டு 4 அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனா நமக்கு கார்ல கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கு. அது என்ன அப்படின்றத இப்ப நம்ம பாத்திரலாம். இப்ப நிறைகளை பாத்திரலாம். ஏன்னா முதல்ல வந்துட்டு நல்லதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா கெட்டதை பார்த்துப்போமே. நிறைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓட்டுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இதுல கிளட்ச் அப்படின்றது கிடையாது. நீங்க வந்துட்டு நார்மலா ஒரு ஆக்டிவா ஸ்கூட்டி இதெல்லாம் ஓட்டுறீங்க இல்லைங்களா, அது மாதிரி எடுத்து முறுகிட்டு போயிட்டே இருக்கலாம். இது ஒரு ஸ்டார்டிங் டைம்ல நான் இப்பதான் கார் ஓட்ட போறேன் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பா இது ஓகேவா இருக்கும். ஆனா என்னை பொறுத்தளவுக்கு அதை நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா எப்படியா இருந்தாலும் ஒரு கார் டிரைவிங் அப்படின்றதுல நம்ம கிளட்சி ஒரு வந்துட்டு பிள்ளையார் சொல்லி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால இவங்களுக்கு இது கரெக்டா இருக்கும் அப்படின்றது கிடையாது. இது வந்துட்டு இதுல வந்து இன்னொரு விஷயமும் இருக்கு, அதை நான் சொல்றேன் நான். அதாவது பெண்களுக்கு, வயது முதிர்ந்தவர்களுக்கு, அதுக்கப்புறம் இந்த சிட்டிக்குள்ளேயே ஓட்டிட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு இதெல்லாம் ஓகே. ஆனா நான் என்ன சொல்றேன்னா இது தொடக்க ஓட்டக்காரங்களுக்கு தான், அதாவது வந்து ஆரம்பத்துல இருந்து கார் புதுசா ஓட்ட போறாங்களே அவங்களுக்கு தான் அப்படின்றது கிடையாது. இது நான் ஒத்துக்கவே மாட்டேன், அதை நான் வழிமொழிய மாட்டேன். மூணாவது விஷயம் நான் முதல்ல சொன்ன மாதிரி தான். ஸோ வந்து சீனியர் சிட்டிசனுக்கு, அதுக்கப்புறம் பெண்களுக்கு, அப்புறம் சிட்டியில ஓட்டுறவங்களுக்கு மூணாவது விஷயங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுல உங்களுக்கு டிராஃபிக்ல எந்த வித டென்ஷனுமே இருக்காது. உங்களுக்கு டிராஃபிக்னா ஜாலி ஓகே அப்படின்ற மாதிரி சிக்னல் வந்து சர்ருன்னு முறுக்கிட்டு போயிடலாம். அடுத்தது இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு AMD இருக்கு, CVD இருக்கு, DCT அப்படின்ற 3 வேரியன்ட்ல வந்துட்டு இது அவைலபிளா இருக்குது. அண்ட் இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த குறைகள்ல தான் வந்துட்டு இந்த முக்கியமான விஷயத்த பார்க்க போறோம். நான் லிஸ்ட் எடுத்து எழுதிட்டேங்க. அதை வேற ஸ்கிரிப்டை மனப்பாடம் பண்ணி இதெல்லாம் பேசுறதுக்கே வந்து நமக்கு கடுப்பாயிடுது. அதனாலதான் இங்க பார்த்து பார்த்து உங்கள்ட்ட அப்படியே நான் சொல்லிடுறது நான். ஏன்னா இது ஒரு லிஸ்ட் எடுக்கிறோம் இல்லைங்களா, இதை எடுக்கிறதுக்கே எனக்கு கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 2 டேஸ் கிட்ட ஆயிடும். ஏன்னா ஜஸ்ட் லைக் that நம்ம எதையுமே வந்து சொல்ல முடியாது. இதை எடுக்கிறதுக்கே எனக்கு ஒரு 2 நாள் கிட்ட ஆயிடும். இது ஏன்னா நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்துட்டு ரொம்ப சென்சிட்டிவ், ரொம்ப பெரிய பட்ஜெட்ல இருக்கக்கூடிய விஷயத்தை பத்தி நம்ம பேசுறோம் அப்படின்ற விஷயத்த ஏனோ தானோன்னா பேசிட முடியாது. அதனால ரிசர்ச் கொஞ்சம் அதிகம். அப்படியே இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் கொஞ்சம் தட்டி விட்டுருங்க, கொஞ்சம் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி, ஓகேங்க. இப்ப இந்த ஆட்டோமேட்டிக் கார்களோட குறைகள் பார்த்துடலாம். முதல்ல என்ன நிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா இதனுடைய விலை அதிகங்க. இதனுடைய விலை கம்பல்சரி அதிகம். ஆனா இதுல இரண்டாவது சொல்றாங்க, பட் எங்கிட்ட சொல்றவங்க வந்துட்டு நான் அதே தான் சொல்றாங்க. ஆனா என்னுடைய ஒப்பீனியன் என்னன்னா, இப்ப வந்துட்டு மைலேஜ் நம்ம மேனுவல் காரை விட ஆட்டோமேட்டிக் கார் ரொம்ப கம்மியா கொடுக்குதுன்றாங்க. ரெண்டாவது விஷயம். ஸோ அது கம்மியா கொடுக்குது அப்படின்ற பட்சத்துல நம்ம கியரை போட்டு போறோம்.
அது வந்துட்டு நம்ம மேனுவலா நம்ம வந்துட்டு யூஸ் பண்றோம். அப்ப நமக்கே வந்துட்டு அது மைலேஜ் நல்லா தருதுன்னா, அப்ப ஆட்டோமேட்டிக்னா சிஸ்டமே அதை வந்து பண்ணிக்கும், கியரை சேஞ்ச் பண்ணி அதுவே எல்லாமே பண்ணிக்கும். அப்ப அது வந்துட்டு இன்னும் அதிகமான மைலேஜ் தானே தரணும். பட் நிறைய பேர் என்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு அதுல மைலேஜ் கம்மியாக தான் வருது. இப்போ நான் வந்துட்டு 25, 26 வந்துட்டு எனக்கு லாங் டிரைவிங்னு எனக்கு கொடுத்தது யாரு, ஃப்ரான்ஸ் டெல்டா பிளஸ் மாடல் என்னுடைய காரு. ஸோ எனக்கு லாங் டிரைவிங்ல 26 கொடுத்தது. பட் அவங்க 24, 23, 25 தான் கோட் பண்றாங்க. அது அதிகமாகவே கொடுத்தது. ஆனா என்ன மாதிரியே அதே டெல்டா பிளஸ்ல ஆட்டோமேட்டிக் எடுத்துக்கிறாரு. அவருக்கு பாத்தீங்கன்னா வந்து 21, 20 இந்த ரேஞ்சில் தான் ஹைவேல கொடுக்குதுன்னு சொல்றாரு. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அது மட்டும் எனக்கு குழப்பமா இருக்குது. ஒருவேளை நீங்க காரை பத்தி நிறைய தெரிஞ்சவங்களா இருந்தீங்கன்னா கொஞ்சம் கம்பெனி அதாவது கீழே சொல்லுங்க. ரெண்டாவது விஷயம், மைலேஜ் டிராப் ஆகலாம் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இதுல ரிப்பேர் பண்ற செலவு, அப்புறம் இதை மெயின்டைன் பண்ற காஸ்ட் அப்படின்றது பாத்தீங்கன்னா அதிகம் தாங்க. நான் அதை ஒத்துப்பேன் நான். ஏன்னா ரிப்பேர் பண்றதுக்கு அதுல எல்லாமே பாத்தீங்கன்னா உள்ள வந்து சிஸ்டமேட்டிக்கா தான் இருக்கும். நம்ம நார்மலா இப்ப இருக்கிற கார் வந்துட்டு நார்மல் பிரச்சனை அப்படின்னாலே நம்ம வந்துட்டு காஸ்ட் அதிகம் தான். அதுவும் இது இன்னும் வந்துட்டு அந்த கியரே இருக்காது, அந்த சிஸ்டமேட்டிக்கா எல்லாமே இருக்கும் அப்படின்ற பட்சத்துல ஸோ இதுல கண்டிப்பா காஸ்ட் அப்படின்றது மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டும், ஸோ சர்வீஸ் பண்றது, ரிப்பேர் பண்றது, இது எல்லாமே காஸ்ட் அதிகமாக தாங்க ஆகும். நார்மலா மேனுவல் காரை விட ஆட்டோமேட்டிக் கார் இதுல வந்துட்டு அதிகமா இருக்கு. அப்புறம் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தாங்க, இந்த மைலேஜ் குறையிறது அப்படின்றது ஓகே, அது வந்துட்டு மேனுவலை விட இது வந்து கம்மியாக தான் வருது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்புறம் இந்த ஹீல் டிரைவிங்லாம் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும் இது எல்லாமே பாத்தீங்கன்னா வந்துட்டு சில நேரங்கள்ல ரொம்ப வந்துட்டு ஸ்ட்ரகிள்டா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க மலையில ஏறுறவங்களுக்கெல்லாம். இப்ப மலையில ஏறுறதுன்னா நம்ம என்ன செய்வோம்னா, நம்ம நார்மல் கார்லலாம் வந்துட்டு எனக்கு அந்த ஸ்பீடு கிடைக்கல, இல்லை நான் டக்குன்னு ஒரு ஸ்பீடு எடுக்க போறேன் அப்படின்னா, நான் ஒரு ஃபர்ஸ்ட் கியர்ல போயிட்டு இருக்கேன்னா, சாரி வந்து செகண்ட் கியர்ல போயிட்டு இருக்கேன் மலை மேல அப்படின்னா, டக்குன்னு வந்துட்டு நான் ஸ்பீடை குறைச்சிட்டு ஃபர்ஸ்ட் கியரை மாத்தி சருன்னு வந்துட்டு என்னால் சைடு எடுத்து போயிட முடியும். பட் ப்ரிஃபர் கிடையாது, அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கார் டிரைவிங் அப்படின்றது வந்துட்டு இருக்கும். நான் ஜஸ்ட் சொல்றேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன், அந்த ஸ்பீடை நான் குறைச்சிட்டு டக்குன்னு வந்துட்டு வேகமா மூவ் பண்ணிட்டு போக முடியும். ஆனா இது சிஸ்டமேட்டிக் அப்படின்றதுனால என்ன நான் லைவா பார்க்கக்கூடிய விஷயங்களை இது பார்க்காது. இது அங்க என்ன இந்த ஸ்பீடுக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் தான் இது பார்க்கும். அப்படி இருக்கிற பட்சத்துல ஸோ இது வந்துட்டு இந்த ஸ்ட்ரகிள்ஸ் கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த க்ரூஸ் கண்ட்ரோல சொல்றாங்கல்ல, அது மாதிரி அது என்னன்னா உள்ள இருக்கிற விஷயத்தை தான் பார்க்கும். இன்ஜின்குள்ள இருக்கிற விஷயம், அவங்க என்ன மால் ஃபங்க்ஷன் வச்சிருக்கிறாங்க, என்ன ஃபங்க்ஷன் வச்சிருக்கிறாங்க, என்ன அவங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்களோ, என்ன ஆர்டர் கொடுத்துருக்காங்களோ அதை தான் அது பண்ணும். அப்ப வெளியில இருக்கிறத பார்க்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அப்ப அப்வியஸ்லி கண்டிப்பா இது வந்துட்டு கொஞ்சம் டிராப் ஆகுது. ஹீல் டிரைவிங்ல என்கிட்ட சொன்னாங்க. ஆனா அது பாட்டுக்கு நம்ம செட் பண்ணிட்டோம்னா அது பாட்டுக்கு சர்ன்னு ஏறிக்கிட்டே கிடக்கும். பட் இந்த ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. அண்ட் அதே போல ஹீல்ஸ்ல பார்க் பண்றதும் கொஞ்சம் ப்ராப்ளமா தான் இருக்கு அப்படின்றதையும் சொல்றாங்க. ரொம்ப டிப்ளமேட்டிக்கா இருக்குன்றத கூட ஒரு சிலர்லாம் சொல்றாங்க. இப்போ கொஞ்சம் எலாபரேட்டா பார்த்துட்டோமா, இப்போ நம்ம ரொம்ப ஷார்ட்டா பார்த்துடலாம். இப்போ வந்துட்டு நம்ம விஷயம் என்ன அப்படின்றத முதல்ல பார்க்க போறோம். அதுக்கு பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா மேனுவல் காரு, அதுக்கு அடுத்தது ஆட்டோமேட்டிக் கார். இப்போ நான் சொல்றேன் நான் இப்போ விஷயத்துல வந்துட்டு உங்களுக்கு விலை Manual car பார்த்தீங்கன்னா குறைவானது, ஆட்டோமேட்டிக் கார் அதிகம். உங்களுக்கு விஷயத்துல டிரைவிங் கண்ட்ரோல் அப்படின்றது மேனுவல் கார்ல அதிகமாக இருக்குங்க. நமக்கு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா குறைவாக இருக்கலாம், ஓகேங்களா? ஏன்னா ரொம்ப டெக்னாலஜி அதிகமாக கொண்டு வந்தாங்க, அதுல இன்னும் கொஞ்சம் ஸ்பெசிஃபிகேஷன் பயங்கரமா கொண்டு வராங்கன்னா அப்ப இதை விட பெஸ்டா வரும், ஃபியூச்சர்ல வரும் கண்டிப்பா வந்துட்டு. பட் இப்போ கூட வந்திருக்கலாம். பட் நம்ம கம்பேர் பண்றது இந்த 10 லட்ச ரூபாய்க்குள்ள இருக்கக்கூடிய கார்களுக்கு தாங்க. டிராஃபிக்ல பாத்தீங்கன்னா விஷயத்துல ஸோ வந்துட்டு மேனுவல் கார் கண்டிப்பா கஷ்டம் தான், ஆட்டோமேட்டிக் கார் ரொம்ப ஈஸி. அதுக்கப்புறம் பராமரிப்புல பாத்தீங்கன்னா மேனுவல் கார் அப்படின்றது கம்மி, நமக்கு ஆட்டோமேட்டிக் கார் வந்துட்டு அதிகம். அப்புறம் பிகினர்ஸ்க்கு ஸோ கஷ்டம் மேனுவல் காரு, ஆட்டோமேட்டிக் கார் வந்து ஈஸி. ஸோ அது நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஏன்னா கார்ல கியர் அப்படின்றது செகண்டரி, ஸ்டேரிங் கண்ட்ரோல் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரி, ஓகேங்க. இப்போ நம்ம வந்துட்டு இதை ஷார்ட்டாக இதையும் பார்த்துட்டோங்களா? இப்போ என்னுடைய அனுபவம் அப்படின்றது நம்ம ஒரு பார்வை பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடி இதில் நான் இன்னும் ஷார்ட்டாக இதை முடிச்சிடுறேன். அதாவது என்னன்னா, யார் யாருக்குன்னா இது எதுக்காக கிடைக்கும், யார் யாருக்கு தேவைப்படும் அப்படின்றத சொல்லிடுறேன். நீங்க தினசரி வந்துட்டு நீங்க டிராஃபிக்ல ஓட்ட போறீங்க அப்படின்னா டெஃபினெட்லி நீங்க வந்து ஆட்டோமேட்டிக் அப்படின்றதுக்கு போகலாம். இல்லை வயசானவங்க, இல்லை நீங்க வந்துட்டு லேடிஸா இருக்கிறீங்க, உங்களால அதெல்லாம் பண்ண முடியாது, கியர்லாம் உங்களால போட முடியாது, எனக்கு கிளச்சே இருக்கக்கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமாக ஆட்டோமேட்டிக் உள்ள போயிடுங்க. அதுல எந்த வித தப்பும் கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு டெக்னாலஜியுமே வந்துகிட்டு தான் இருக்கும், அதை நம்ம ஏத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். முதல்ல இருந்த காருக்கும் இப்ப இருக்கக்கூடிய காருக்கும் வந்துட்டு வித்தியாசங்கள் நிறைய இருக்குது. சரி, ஓகே. அடுத்தது நீங்க ஹைவேஸ்ல ரொம்ப வந்துட்டு ஓட்ட போறீங்க அப்படின்னா அப்ப கம்பல்சரி மேனுவல் காருக்கு போய்க்கோங்க. Maintenance அப்படின்றது ரொம்ப கம்மி. அதுக்கப்புறம் இது எல்லாமே நீங்க வந்துட்டு உங்களுடைய பட்ஜெட்டு, நீங்க எப்படி யூஸ் பண்ண போறீங்க, இதை பொறுத்து எல்லாமே மாறும். நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். உங்களுக்கு கார் தேவை அப்படின்னா உங்களுடைய பட்ஜெட் என்ன, நீங்க வந்துட்டு எதுக்காக கார் வாங்குறீங்க, எத்தனை பேர் டெய்லியும் கார்ல போவீங்க, டெய்லி யூசேஜா நீங்க எதுக்காக வாங்குறீங்கனால எல்லாமே வந்துடும். ஃபேமிலியில வந்துட்டு எத்தனை பேர் இருக்காங்க, இதெல்லாமே வந்துட்டு சொன்னீங்கன்னா ஸோ கண்டிப்பா உங்களுக்கான காரை என்னால் கமெண்ட் மூலியமாகவும் சொல்ல முடியும், இல்லை அதுக்கான நான் ஒரு வீடியோவும் போட முடியும். அடுத்தது நான் ஒரு 2 பேருக்கு மட்டும் யூசேஜ்க்கான காரு போட போறேன் பட்ஜெட்டுக்குள்ள. அதுக்கப்புறம் வந்துட்டு 4 பேர் யூசேஜ்க்கான காரு, ஃபேமிலி யூசேஜ்க்கான காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்ஜெட்டுக்குள்ள வந்துட்டு போட போறேன். அதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே வந்துட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, என்ன என்ன குழப்பி விட்டாங்க அப்படின்னு கேக்குறீங்களா? முதல்ல வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, இதெல்லாமே எனக்கு சொல்லல. அதாவது ஒரு கிரிஞ்சா ஒரு விஷயம் சொன்னாங்க. ஆட்டோமேட்டிக் கார் போறதுல என்னங்க ஃபீலு, வண்டியில ஏறி உக்காடுறோம், அப்படியே ஆக்சிலேட்டர் கொடுக்குறோம், ஏதோ பைக் ஓட்டுற மாதிரி தாங்க இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்துல இருந்து ஆரம்பிச்சு ஆட்டோமேட்டிக் கார்னா அது இது அது இதுன்னு சொல்லி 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 ஆட்டோமேட்டிக் கார் மேல ஒரு வெறுப்பு அப்படின்றது வந்துருச்சு. நான் அதுக்கப்புறம் சரி ஓகே, வெறுப்புன்றதை விட இவனுங்க எதோ ஏதோ சொல்றானுங்க, மைலேஜுக்குன்னு வந்து சொல்லிட்டாங்க, அப்ப நம்ம என்ன பண்றது அப்படின்ற ஒரு கேள்வி. அதனாலேயே வந்துட்டு அதுக்குள்ள போயிட்டேன் நான். ஆட்டோமேட்டிக். பட் நான் இந்த கார் இந்த பிராண்டுன்றதை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஆட்டோமேட்டிக் மட்டும்தான் எனக்கு அதுல மேனுவலா ஆட்டோமேட்டிக்கா அப்படின்றது மட்டும் தான் ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா இவனுங்களால தான் காண்டு பிடிச்சவனுங்க, நான் வந்து ஆட்டோமேட்டிக் வாங்கக்கூடாதுன்னு இவனுங்க வந்துட்டு இதெல்லாம் பண்ண மாதிரியே இருக்குதுங்க. சரி ஓகே, கண்டிப்பா உங்களுக்கு இந்த மாதிரிலாம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். எனிவே, என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய வந்துட்டு விஷயம் என்னன்னா, நான் சிட்டியில வந்துட்டு டிரைவ் பண்ணிட்டு இருக்கேன், அடிக்கடி சிட்டியில டிரைவ் பண்ணிட்டு இருக்கேன். அப்படி இருக்கிற பட்சத்துல வந்துட்டு எனக்கு ஆட்டோமேட்டிக் போயிருக்கலாமோ அப்படின்ற ஒரு யூஸ். நான் ஹைவேஸ்ல கூட டிரைவ் பண்ண கொள்றேன், நான் இந்த டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணலாமோ, நான் ஏன் யூஸ் பண்ணாம இருக்கேன்? ஏன்னா மேபி க்ரூஸ் கண்ட்ரோல் அப்படின்றத நான் யூஸ் பண்ணலாம். அதுல வந்துட்டு நம்ம கவனமா இருக்கணும். க்ரூஸ் கண்ட்ரோல் கொடுத்தா அதுவே வந்துட்டு டெஸ்லா மாதிரி திரும்பி திரும்பிக்கலாம் கிடையாது. க்ரூஸ் கண்ட்ரோல் யூஸ் பண்ணலாம். ஒவ்வொரு டெக்னாலஜியும் நம்ம யூஸ் பண்ணிட்டு தானே இருக்கோம். காலங்கள் போக போக அதை நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். ஏன்னா முதல்ல டச் ஃபோன் வந்த உடனே கீழே விழுந்த உடனே உடையுன்னாங்க. இந்த ஃபோன்லாம் வந்துட்டு அங்கிருந்தெல்லாம் கீழே வந்துருக்குது. மேலே ஸ்லாப்ல தெரியாம வச்சுட்டு இருந்தேன் நான். அதை தெரியாமனா வீடியோ எடுக்கிறதுக்காக இப்படி வச்சிருந்தேன். அப்பெல்லாம் வந்துட்டு கீழே விழுந்திருக்குது, எவ்வளவோ விழுந்திருக்கு, ஆனால் உடையல. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பொருளை லான்ச் பண்றாங்கன்னா அதுல சில வந்துட்டு கிரிட்டிசைஸ் இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது ரூமர்ஸ் எல்லாம் கிளப்புவாங்க. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் ஓட்டணும், எனக்கு கிளட்ஜ் எல்லாம் வேணாங்க, ஸோ எனக்கு அதெல்லாம் தேவையே இல்லை, நான் ஆட்டோமேட்டிக் ஓட்டணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்னா நீங்க தாராளமா போகலாம். ஆனா இந்த குறைகள்ல வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா அது மட்டும் தான். மற்றபடி இந்த மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு, Mileage ட்ராப் ஆகிறதெல்லாம் ஒரு சிலர் சொல்றாங்க. பட் என்னுடைய ஒப்பீனியன் என்னன்னா, நம்ம மேனுவலா போடுறதே வந்துட்டு இதுவா வருது அப்படின்ற பட்சத்துல, மைலேஜ் வருதுன்ற பட்சத்துல, ஸோ இவங்க வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா கொடுக்கக்கூடியது இல்லையா வந்துட்டு மைலேஜ் அதிகமாக வரக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்விதான். ஸோ இது மட்டும் தான் என்னுடைய ஒப்பீனியன். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆட்டோமேட்டிக்குள்ள தான் போயிருப்பேன் நான் கம்பல்சரி. ஏன்னா ஒவ்வொரு முறையும் நம்மளுடைய வந்துட்டு டெக்னாலஜி அப்படின்றது டெவலப்மெண்ட் ஆகிக்கிட்டே இருக்குது. அதை நம்ம எடுத்துக்கணும், யூஸ் பண்ணிக்கணும், அவ்வளவுதானே தவிர ஸோ நம்ம வந்துட்டு மற்றபடி எதுவுமே கிடையாதுங்க. ஸோ இதில் இதுக்கு தான் வந்துட்டு நம்ம நிறையா பேசுகிறோம், இதுக்கு கம்மியாக பேசுகிறோம் அப்படின்றதுலாம் கிடையாது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கார் வாங்கணும்னு யோசிக்கிறாங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது காரை பற்றி வந்துட்டு ஏதாவது விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணி கொடுங்க. பொதுவாகவே ஷேர் பண்ணி கொடுங்களேன். நம்ம சேனலில் அடிக்கடி வீடியோ போகிறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.